சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
காலாவதியாகாத சாக்லேட்டில் உயிருடன் பூச்சி நெளிந்ததால் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கடை நிர்வாகத்தினர் அலட்சியப்படுத்தியதால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளனர். உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருமீயச்சூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் ஆர்த்தி தம்பதியினர். இவர்கள் கடந்த 5ஆம் தேதி மயிலாடுதுறைக்கு வந்தபோது பட்டமங்கல தெருவில் உள்ள பிரபல தனியார் ஷாப்பிங் மாலில் பொருட்கள் வாங்கியுள்ளனர். அதில் சாக்லேட் பாக்ஸ் 2 வாங்கியுள்ளனர். ஒரு பாக்ஸில் 25 சாக்லேட் இருந்துள்ளது. பின்னர் ஆடுதுறைக்கு தன் தாய் வீட்டிற்கு சென்ற ஆர்த்தி ஒரு சாக்லேட் பாக்ஸை அங்கு குழந்தைகளுக்கு கொடுத்துள்ளார். ஒரு பாக்ஸை தங்கள் வீட்டு பிள்ளைக்கு கொடுக்க வைத்துக் கொண்டு ஊர் திரும்பியுள்ளார். இந்நிலையில் ஆர்த்திக்கு போன் செய்த அவரது தாயார் குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுக்க வேண்டாம் என்றும் அதில் பூச்சி உயிருடன் நெளிவதாகவும் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த தம்பதியினர் தங்களிடமிருந்த சாக்லேட் பாக்ஸை பிரித்து பார்த்தபோது சாக்லேட்டில் உயிருடன் பூச்சி ஊர்ந்து சென்றுள்ளது. அந்த சாக்லேட் பாக்ஸில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி தயாரிக்கப்பட்ட சாக்லேட் 12/6/2025 காலாவதியாகும் தேதி குறிப்பிடப்பட்டுள்ளது. காலாவதி ஆகாத சாக்லேட்டில் பூச்சி இருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக தம்பதிகள் இருவரும் சாக்லேட் வாங்கிய மயிலாடுதுறை ஷாப்பிங் மாலுக்கு வந்துள்ளனர். அங்கு நிறுவனத்திடம் புகார் தெரிவித்து சாக்லேட்டை விற்பனைக்கு வைக்காதீர்கள் என்று கூறியுள்ளனர். ஆனால் நிர்வாகத்தினர் மேலே இருந்து பூச்சி விழுந்திருக்கலாம் என்று அலட்சியமாக கூறியதாக குற்றம் சாட்டிய மணிகண்டன் ஆர்த்தி தம்பதியினர் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். நிறுவனத்திற்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ஸ்ரீனிவாசன் இருவரிடமும் புகாரை பெற்றுக் கொண்டார். விற்பனைக்கு உள்ள இந்த சாக்லேட்டில் எந்த சாக்லேட் எடுத்து பிரித்தாலும் அதிலிருந்து பூச்சி உள்ளதாக குற்றம் சாட்டி பிரித்து பூச்சியை காண்பித்தனர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் பகுதியில் உள்ள சாக்லேட் நிறுவனத்திற்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புவதாகவும் சாக்லேட்டை கோயம்புத்தூரில் உள்ள உணவு பகுப்பாய்வு மையத்திற்கு ஆய்வுக்கு அனுப்பி வைப்பதாகவும் முடிவுகளின் அடிப்படையில் சாக்லேட் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
ஆர்த்தி குறிஞ்சிமேடுல 5ஆம் தேதி ஷாப்பிங் பண்ணோம். சாக்லேட் வாங்கியிருந்தோம். அதுல ஒரே புழு, 2 பேக் வாங்கியிருந்தோம். 2 பேக்குமே ஒரே பூச்சி புழு அதிகமா இருந்தது. வந்து கேட்டா சரியா ரெஸ்பான்ஸ் இல்ல. நாங்க கிடையாது பொறுப்பு, அது வந்து கம்பெனி தான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. 5ஆம் தேதி வாங்கியிருந்தோம் சார். 5ஆம் தேதி வந்து வாங்கியிருந்தோம் சாக்லேட் வந்து. அங்க ஒரு பேக் கொடுத்துருந்தோம், இன்னொரு பேக் வந்து ரிலேட்டிவ் வீட்டுக்கு கொடுத்துருந்தோம். பிரிச்சு பார்த்துட்டு குழந்தைங்க சாப்பிட்டுருக்காங்க. 2 ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு, ஒரே வாமிட் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கேட்டா இங்க ரெஸ்பான்ஸ் இல்ல, எதுவுமே கிடையாது. அவங்க சொல்லிட்டு நாங்க பிரிச்சு பாக்குறோம் இன்னொரு பாக்கெட்டை. பிரிச்சு பார்த்தோன்னே ஒரே பூச்சி, இங்க கொண்டு வந்து கேட்டா மேல இருந்து விழுந்திருக்கும் பூச்சி அப்படிங்கிறாங்க.
அவங்களுக்கு நேரா தான் பிரிச்சு காமிச்சோம். அது வந்து மேல இருந்து விழுந்திருக்கும் பூச்சி அப்படிங்கிறாங்க.
சார், ஆர்த்தி வந்து என் சிஸ்டர். அவங்க வந்து இங்க மயிலாடுதுறை வந்து ஷாப்பிங் பண்ணும்போது குறிஞ்சி மெட்ரோன்னு மயிலாடுதுறை உள்ள கடையில சாக்லேட் பாக்கெட் இன்னும் மற்ற ஜாமான் வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு பாக்கெட் சாக்லேட் வாங்கி ஒண்ணு வந்து எங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிட்டு ஒண்ணு அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு சாக்லேட் பாக்கெட்டை பிரிச்சு பசங்களும் சாப்பிட்டாங்க. ரெண்டு மூணு சாக்லேட் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பெரியவங்க பிரிச்சு பார்க்கும்போது உள்ள புழு இருக்கிறது தெரியுது. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு ஃபோன் பண்ணி திரும்ப இன்ஃபார்ம் பண்ணி என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி சாக்லேட்ல புழு இருக்கு, குழந்தைங்க எல்லாம் கொடுக்காதுன்னு. இங்க உள்ள குழந்தைங்க சாப்பிட்டு இருக்கு ரெண்டு சாக்லேட்டை. அப்புறமா இவங்க பெரியவங்க எடுத்து பிரிச்சு பார்க்கும்போது தான் உள்ள புழு இருக்கிறது தெரிஞ்சு, சரி மத்தவங்க யாருக்கும் எந்த குழந்தைக்கும் கொடுத்துடக்கூடாது, அந்த பொருளை விற்க கூடாதுங்கிறதுக்கு அந்த கடைக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண வராங்க. இந்த சாக்லேட்ல இது மாதிரி புழு இருக்குங்க, இந்த சாக்லேட்டை வந்து விற்காதீங்க, மத்தவங்களுக்கு யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு. அதுக்கு அந்த கடையில வந்து சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. நாங்க வந்து சாக்லேட் தயார் பண்ணல, நாங்க வாங்கி தான் விற்கிறோம், நீங்க வந்து அந்த சாக்லேட் கம்பெனில தான் போய் கேட்கணும், எங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் வந்து நீங்க சொல்லி நாங்க என்ன பண்றது, நாங்க வாங்கி விற்கிறோங்கிறாங்க. சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அது எங்களை மீறி மத்தவங்க யாரும் பாதிக்க கூடாது, மத்த குழந்தைங்க சாப்பிட்டு எதுவும் ஃபுட் பாய்சன் ஆயிடக்கூடாது ஒரு நல்ல எண்ணத்துல அந்த சாக்லேட்டை விற்க கூடாதுங்கிறத நாங்க வந்து இன்ஃபார்ம் பண்றோம். இது போல பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுட்டு பொதுமக்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது இல்ல. அவங்க மேல வந்து அரசு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். இது நாங்க தகவல் தெரிவித்து உணவு பாதுகாப்பு துறையில இருந்து ஆபீசரும் வந்து பாத்திருக்காங்க. அவங்கள்ட்டையும் எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்கோம். அந்த வாங்கின பில்லு, அந்த சாக்லேட் பாக்கெட்டு எல்லாத்தையும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கோம். அதே போல எங்க ரிப்போர்ட் எல்லாம் வந்தாங்க, அவங்கள்ட்டையும் எல்லா சாக்லேட்டையும் திறந்து காட்டியிருக்கோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.